வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் சார்பாக மதுரை மாவட்ட மாநாடு கே புதூர் பகுதியில் உள்ள பத்ம சூர்யா மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்கத்தின் மாநில தலைவர் பி. வாசு தலைமையேற்று 17 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற கோரி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு சங்கத்தின் மாநில செயலாளர் சங்கர், மாநில பொருளாளர் சுந்தரம், தென்மண்டல தலைவர் சண்முக சுந்தரம், மாநில துணைச் செயலாளர் சிவகுமார், மாநில துணைத் தலைவர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை மதுரை மாவட்ட தலைவர் இ.பி. பத்மநாபன், மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி. ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மதுரை மாவட்ட செயலாளர் ஜனகமணி, மாவட்ட ஆலோசனை குழு செயலாளர் சரவணன், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேஷ் பூசாரி, மாவட்ட ஆலோசனை குழு தலைவர் மணிகண்டன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக டெம்பிள் சிட்டி குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இம்மாநாட்டில் பூசாரிகள் நலவாரியத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், பூசாரிகள் ஓய்வூதியம் பெற வருமான உச்சவரம்பை 1 லட்சமாக உயர்த்த வேண்டும், பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தவாறு மாத ஊதியம் ரூபாய் 2000 வழங்க வேண்டும், ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் பணியாற்றி வரும் பூசாரிகளை பணி நிரந்தரம் செய்து ஊக்கத்தொகை ஊதியமாக 1000 ரூபாயை 5000 ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் கவுன்சிலர் சௌரிராயன், அந்தோணிதாஸ், மதிமுக மாநில தொண்டரணி அமைப்பாளர் பாஸ்கர சேதுபதி, முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பழ கருப்பையா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
உங்களுக்கான பணிகளை தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் தொடர்ந்து செய்து வருவதால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் அவர்களுக்கெல்லாம் அடையாள அட்டையை பெற்றுத் தந்தது நம்முடைய கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் என்பதனை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசானது தற்பொழுது ஆட்சி பொறுப்பு ஏற்று 3.5 ஆண்டுகள் ஆன நிலையில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட கிராமப்புற பூசாரி நலவாரியத்தை இதுவரை செயல்படுத்தாததுதான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு, 6 லட்சம் பூசாரிகளுக்கு ஒரு வருத்தம். ஏனென்றால் இந்த திட்டமானது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வரவில்லை. டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பூசாரி நலவாரியத்தை 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பு ஏற்ற திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பூசாரி நலவாரியத்தை கொண்டு வருவதற்கு தயங்குவது ஏன் என்பதுதான் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகளுடைய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த பூசாரி நலவாரியம் செயல்பட்டால்தான் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் கிடைக்கும். இறந்து போன பூசாரிகளுக்கு உதவித்தொகை கிடைக்கும், கல்வி நிதி உதவி கிடைக்கும், மருத்துவ காப்பீடு கிடைக்கும், அர்ச்சகர்களுக்கு பாடசாலை போன்ற திட்டம் எல்லாம் அந்த பூசாரி நலவாரியத்தில் தான் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு நாமும் பல முறை 8 முறை மனுக்களாக கொடுத்து 3 முறை முதலமைச்சரை நேரடியாக சந்தித்தும் பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் அமைச்சரை பல முறை நேரிலே சந்தித்து மனு கொடுக்கப்பட்டும் பூசாரி நலவாரியமானது இன்னும் செயல்படுத்தவில்லை. பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் அரசானது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தமிழக அரசு கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நீண்டகால கோரிக்கை. அதோடு அரசு கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய மொத்த திருக்கோயில்கள் 46,000க்கு மேற்பட்ட திருக்கோயில் இருக்கின்றன. இதுல 28,000க்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு அந்த திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் இல்லை, அவர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. ஆனால் தற்பொழுது 17,000 திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய ஒரு கால பூஜை திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகையாக அரசாங்கம் 1000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த 1000 ரூபாய் தொகையானது ஒரு நாளைக்கு 33 ரூபாய் தான். இந்த 33 ரூபாயை வைத்து அந்த பூசாரி வாழ்க்கையை நடத்த முடியாது. எனவே பெரிய திருக்கோயில் சிறிய திருக்கோயில் பாகுபாடு பார்க்காமல், வருமானத்தின் அடிப்படையிலே மாத ஊதியம் வழங்காமல், இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயிலே வரக்கூடிய பெரிய திருக்கோயிலே வரக்கூடிய வருமானத்தை இது போன்ற சிறிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு வழங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் போன்ற உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தித்தான் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கமானது நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு கோயில் பூசாரிய நலச்சங்கத்தின் சார்பாக மதுரை மாவட்ட மாநாடானது இன்று கே புதூரிலே நடந்தது. இந்த மாநாட்டிலே தமிழக அரசுக்கு பல்வேறு 17 அம்ச கோரிக்கைகளை வைத்துள்ளோம். கிராமப்புற பூசாரிகள் நலவாரியம் 13 ஆண்டுகளாக செயல்படவில்லை. அந்த நலவாரியத்தை செயல்படுத்தி பூசாரிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அதோடு வீட்டுமனை இல்லாத பூசாரிகள் வீட்டுமனை, ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000ஐ 5000ஆக உயர்த்த வேண்டும். குடும்ப நல நிதி சந்தா பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை தொடர்பாக இன்று மாவட்ட மாநாடு நடைபெற்றது. இந்த மாவட்ட மாநாட்டிலே தீர்மானம் 17 தீர்மானங்களை தமிழக முதல்வருக்கு அனுப்பி வைக்க உள்ளோம். பி வாசு, மாநில தலைவர், கோயில் பூசாரி நலச்சங்கம்.